இது வரைக்கும் குருநாதருடைய அருளால் நாங்கள் எல்லாரும் நலமாக இருக்கிறோம்.
என்னை வந்து அந்த பைத்தியக்கார பித்து பிடிச்ச போல நான் இருந்தப்போ என்ன கையில் அரவணைச்சு கூட்டிகிட்டு வந்து
உடம்பு காஞ்ச சட்டையோடு வந்திருக்குமேன்னு மெய் சிலுத்து போய் உடம்பு ஃபுல்லாக புல்லரிச்சு அப்படியே வேர்வையாக ஊற்றிடுச்சு.
நான் எவ்வளோ கல்யாணம் ஆகி கூட எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் சாமியை வந்து நான் நினச்சேன்னு சொன்னால் அந்த மாதிரியான ஒரு இது கிடையாது எங்களுக்கு. அந்த அளவுக்கு எங்களுக்கு சாமி மேலே நம்பிக்கை.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ.
Kalasa media அன்பர்களுக்கு வணக்கம். கணக்கன்பட்டி மகான் அப்படின்னு முதல்ல அழைக்கப்பட்ட சர்க்குரு நம்ம சச்சிதானந்தர்கள் தாங்க. அவருடைய சபை வந்து நம்ம தமிழகத்துல பல இடங்கள்ல இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தாம்பரத்துல சேலையூர் பகுதியில் இருக்கக்கூடிய ராஜகிரி பாகத்துல அமைஞ்சிருக்கிற நம்ம சச்சிதானந்தர்களுடைய குருஸ்ரேஷ்டிரம் வந்து ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஜீவசமாதி அடைந்த இடம் வந்து தாம்பரம் தான். ஸோ அதனால இது வந்து தலைமையகமாக இங்கே வந்து இருக்கு. இன்னைக்கு வந்து இங்கே கோயிலுக்கு குருவை வந்து வணங்கக்கூடிய வர அன்பர்கள் கிட்ட அவங்களுடைய வாழ்க்கையில குருவால என்ன மாதிரியான மகிமைகள்லாம் நடந்துச்சு, ஏன் அவங்க தொடர்ந்து கோயிலுக்கு வராங்க அப்படிங்கிற பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
வணக்கம், என் பேர் பானுமதி. இங்கே தாம்பரம் சத்குரு சச்சிதானந்த சத்குருவோடைய ஆசிரமத்திலேருந்து நான் பேசுகிறேன். நான் வந்து பள்ளிக்கரணையிலேருந்து வரேன். நான் வந்து ஒரு வருடத்துக்கு முன்னாடி ரொம்ப பெரிய ஒரு மன உளைச்சலில் நான் ஒரு பைத்தியக்காரி மாதிரி இங்கே இருக்கும்போது எங்கே போகிறது, எப்படி வந்து நம்ம பிரச்சனையை வந்து சொல்கிறது அப்படின்னு ரொம்ப யோசனையாக இருக்கும்போது ஒரு நாள் டிவியில் வந்து இந்த பள்ளிக்கரணையில் இது தாம்பரத்தில் ஜீவசமாதி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நானும் முயற்சி எடுத்து வந்து தேடி பார்த்தேன் இங்கே. அப்போது எனக்கு பக்கத்தில் இருக்க காளி கோயில், நான் காளி கோயிலுக்கு அதிகமாக போவேன், வண்டலூர் காளி கோயிலுக்கு. அதே மாதிரி இங்கே ஒரு காளி கோயில் இருக்குது பக்கத்தில். அந்த காளி கோயிலில் இருக்க ஐயர் வந்து என்னை கொண்டு வந்து சத்குரு கிட்ட கொடுத்தார், அனுப்பினார். ஆக்சுவலாக நான் வந்து கடவுளை தேடி வந்தேன்றதை விட கடவுள் வந்து என்னை வந்து அந்த பைத்தியக்கார பித்து பிடிச்ச போல் நான் இருந்தப்போ என்னை கையில் அரவணைச்சு கூட்டிகிட்டு வந்து என் பிரச்சனைகள் ஒவ்வொன்றுத்தையும் சால்வ் பண்ணி கொடுத்து பெரிய பெரிய தடைகள், பெரிய பெரிய கஷ்டங்களெல்லாம், துன்பத்தை எல்லாம் எளிதாக வந்து கடக்கிறதுக்கு உதவி பண்ணார். அதை விட ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் என்னென்னா, ஒரு 6 மாசத்துல எனக்கு வந்து ஒரு பெரிய பாக்கியம் கொடுத்தாரு. அது வந்து ஸ்ரீ வித்யா உபாசனா எடுக்கிற பாக்கியம். இதெல்லாம் வந்து இந்த பிறவியில் எனக்கு கிடைக்குமான்றதே எனக்கு தெரியாது. அந்த ஒரு உபாசனா கிடைக்கிற பாக்கியத்தை கொடுத்ததே எனக்கு கடவுள் தான். அது வழியாக நான் வந்து பல கோடி நன்றிகளை கடவுளுக்கு நான் செலுத்துவேன். இன்னும் நான் வருவேன் நிறைய தடவை. இங்கே இருக்க எல்லா பக்தர்களுக்கும் கடவுளுடைய ஆசீர்வாதம் இருக்குது. அவரோட நேரடியான அவருடைய பவர் வந்து நம்ம மேலே வந்து இங்கே மெடிடேஷன் பண்ணும்போது இறங்குறத தான் பார்க்க முடியுது. அதுக்கு நன்றி கடனாக எங்களால் எதுவும் செலுத்த முடியலனாலும் கடவுளுக்கு நேர்மையாக அவர் சொன்ன வழியில் நம்ம நடக்கிறது தான் இதுக்கு ஒரே வழி. நன்றி, வணக்கம்.
என் பெயர் கவுனமணி. நான் அமைந்தகரை சுண்ணாம்பு கால்வாய் தெரு நம்பர் 7லேருந்து வரேன். நான் வந்து ஓய்வு பெற்ற ஆசிரியை. என்னுடைய குருநாதர் சச்சிதானந்த சத்குரு சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளி எனக்கு வைத்த பெயர் வந்து கவுனமணி. என்னுடைய அப்பா சம்பந்தம் பிள்ளை தனகோபால் பக்கத்தில் அவங்க தான் குருநாதரை இந்த தாம்பரத்துக்கு அழைச்சிட்டு வந்தாங்க. அவருடைய இந்த பதியந்தான் நாங்கள் 7 பெண்கள். நாங்கள் இது பண்ண அப்பா அம்மா அப்பா இறக்கும் தருவாயில் குருநாதரை மறக்கக்கூடாது, குருஸ்தோத்திரம் படிக்க வேணும் அப்படின்னு சொல்லி தான் எங்களை வளர்த்தாங்க. நாங்கள் இது பரியந்தான் இத்தனை வருஷ காலம் 3-4 தலைமுறையாக நாங்கள் சபைக்கு வந்து சத்குரு போதம் படிக்கிறோம், அப்புறம் குருஸ்தோத்திரம் படிக்கிறோம், நாயக துதி, கவுனமணி மாலைகா, குருநாதரன் திருவிளையாடல், சமூகப்பதிகம், பூனநூல் பாசுரம் எல்லாமே நாங்கள் மனப்பாடமாக பண்ணி 3 வேளையும் நாங்கள் குருநாதரையை தவிர வேறு எந்த சுவாமியும் நாங்கள் அனுக்கிரகம் பண்ணுறதில்ல. எங்கள் சச்சிதானந்த சத்குரு சுவாமிகள் திருவாய் மலர்ந்தருளிய உபதேச வாக்குகளை நாங்கள் தினமும் படித்து இது வரைக்கும் குருநாதருடைய அருளால் நாங்கள் எல்லாரும் நலமாக இருக்கிறோம். நீங்களும் எல்லாரும் சபைக்கு வந்து குரு தொண்டு செய்து சத்குருநாதரை நல்ல விதமாக குருநாதருடைய அருள் பெற்று வாழ்வாங்கு வாழ நான் வாழ்த்துகிறேன். வணக்கம்.
ஒன்றே கடவுள் உணர்வே பிரம்மம் அறிவே சத்குரு சத்குருவே கடவுள் அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம். என் பெயர் உமா மகேஸ்வரி. எங்கள் அப்பா பேர் துரை சீதாராமன் கிருஷ்ணவேணி அவர்களுடைய மூத்த பொண்ணு நான். எங்கள் அப்பா சின்ன வயசில் இருக்கும்போது கடவுள் பக்தி கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது தாம்பரம் சத்குரு சுவாமிகள் வந்து ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ எங்கள் அத்தை வீட்டுக்காரும் மற்றவங்க எல்லாரும் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்பா வந்து கொஞ்சம் கேலியும் கிண்டலுமா, சாமி என்ன சாமி எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அதுக்கு அத்தை வீட்டுக்காரெல்லாம் சொன்னாங்க, சின்ன வயசு பையன் நீ இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அதனால் நீங்கள் வாங்க போகலான்ட்டு 3 பேரும் சைக்கிளில் மதுராந்தகத்தில் இருந்து உழவேட்டிலேருந்து மதுராந்தகம் வந்து மதுராந்தகத்தில் இருந்து இங்கே சச்சிதானந்த சபைக்கு வரத்துக்கு 3 பேரும் சைக்கிள்லேயே வந்துருக்காங்க. சைக்கிளில் வரும்போது செங்கல்பட்டு பழைய பஸ் ஸ்டாண்டு வரும்போது நல்ல காற்று மழை, நல்ல பெரிய மழை பேஞ்சின்னு இருக்கும்போது அப்பா கொஞ்சம் குறும்புத்தனமாக என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மழை பெய்யணும் ஆனால் நம்ம மேலே படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும்போது அத்தை வீட்டுக்காரெல்லாம் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அப்படின்றாங்க. சரின்னு வரும்போது நம்ம சன்னிதானம் அப்போ வந்து கூரை கொட்டகையில் இருந்தது. அப்போ ஐயாதிர சாமி, மைசூர் சாமி எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, கொட்டகையில் இருக்கும்போது தண்ணி எடுத்து எடுத்து அள்ளி ஊற்றிட்டு இருக்கும்போது இவங்க வந்து காஞ்ச சட்டையோடு வரும்போது பார்த்துட்டு, என்ன காஞ்ச சட்டையோடு வரீங்க, இவ்வளோ மழை பெய்யுதே அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லும்போது அப்பா என்ன சொல்கிறாரு, அப்போ தான் எங்கள் அப்பாவுக்கு வந்து ஐயோ மெய் சிலுத்து போயிட்டு உடம்பு காஞ்ச சட்டையோடு வந்திருக்குமேன்னு மெய் சிலுத்து போய் உடம்பு ஃபுல்லாக புல்லரிச்சு அப்படியே வேர்வையாக ஊற்றிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அப்பா என்ன பண்ணார், ஐயோ உண்மையாக சத்குரு இருக்கார், அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சத்குரு தாம்பரம் ஜீவசமாதி அடைஞ்சது உண்மைதான் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு இது வந்து அன்னையில் இருந்து எங்களுக்கு திருப்போரூர் முருகன் கந்தசாமி தான் எங்களுக்கு குலதெய்வம். அன்னையிலேருந்து எங்கள் அப்பா அங்கே போகிறதே கிடையாது. அதுக்கப்புறம் சாமி காலில் விழுந்து கும்பிட்டு இன்னையில இருந்து நான் வந்து என்னுடைய உயிர் பிரிகிற வரைக்கும் இந்த குருநாதரை நான் மறக்கவே மாட்டேன்ட்டு அவருடைய சன்னிதானத்திலே அப்பா சரண்டர் ஆயிட்டார். அதுக்கப்புறம் நாங்கள் 5 குழந்தைங்க பிறந்ததும் முதல் மொட்டை எங்களுக்கு இங்கே தான் அடித்தாங்க.
ஒன்றே கடவுள் உணர்வே பிரம்மம் அறிவே சர்க்குரு சர்க்குருவே கடவுள் அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சர்க்குரு திருவடிகளே சரணம். என்னோட பேர் கவனமணி. நான் இங்கே ராஜகிரி பக்கத்தில் சபைக்கு எதிர்க்க தான் எங்கள் வீடு. நாங்கள் சின்ன குழந்தையில எங்கள் அப்பா வந்து சபைக்கு சாமிக்காகவே தான் இந்த இடத்த வாங்கினாரு. வாங்கி இங்கே வீடு கட்டி எங்களுக்கு நாங்கள்லாம் பிறந்தோம். என்னுடைய பேர் சாமி தான் கவனமணின்னு பேர் வச்சாங்க. நாங்கள் பிறந்து வளர்ந்தது எல்லாமே இங்கே தான். அதனால் சாமி மேலே எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை. அவரை சொல்கிறதுக்கே முடியாது. எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி, கண் கலங்குது, எவ்வளோ ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் சாமி எங்களை காப்பாற்றிக்குவார். அந்த அளவுக்கு எங்களுக்கு சாமி மேலே ஒரு நம்பிக்கை. எங்கள் அப்பாவுக்கும் அதே மாதிரி நம்பிக்கை தான் சாமி மேலே. நான் எவ்வளோ கல்யாணம் ஆகி கூட எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஆனால் சாமியை வந்து நான் நினச்சேன்னு சொன்னால் அந்த மாதிரியான ஒரு இது கிடையாது எங்களுக்கு. அந்த அளவுக்கு எங்களுக்கு சாமி மேலே நம்பிக்கை. எங்கள் அப்பா, நாங்கள் 8 பேர் எங்கள் வீட்டில். எங்கள் அப்பா வந்து 8 பிள்ளைங்க எங்கள் அப்பாவுக்கு. எல்லாருக்கும் இங்கே தான் பேர் வச்சாங்க. சாமியோட சொல்கிறதுக்கான வார்த்தைகளே கிடையாது. அந்த அளவுக்கு எங்களுக்கு நம்பிக்கை. நாங்கள் சாமி பாடல்கள்லாம் இங்கே வந்து பாடுவோம். சாமியை வந்து கணக்கம்பட்டியில் வந்து இருந்திருக்காங்க. நாங்களும் அங்கெல்லாம் வருஷம்னா போவோம். மே மாதம் அங்கே போவோம். எங்கள் வீட்டில் குரு பூஜை வந்து மாசி மாதம் நாங்கள் எங்கள் குரு பூஜை எங்கள் சபைக்கு நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். வருஷம் வருஷம் பண்ணிகிட்ருக்கோம். இது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும்னு எங்கள் அப்பா வந்து முதல்ல வந்து மாதம் மாதம் கட்டிகிட்டு இருந்தார் சந்தா மாதிரி. இப்போ வந்து ஃபிக்ஸடாக அதில் இருக்க இன்ட்ரெஸ்ட்டை வச்சு பண்ணுற மாதிரி நாங்கள் எல்லாருமே எங்கள் வீட்டில் கொடுத்துருக்கோம். சாமிக்காக தொண்டு செய்கிறதுக்கு தான் நாங்கள் இருக்கோம். சாமியை சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. அவரை நம்பினவங்கள கைவிட மாட்டார்.
சச்சிதானந்தருடைய அன்பர்கள் வந்து அவங்க லைஃப்பில் நடந்த உண்மையான பல விஷயங்களை நம்ம கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இதே மாதிரி இன்னும் பலர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும். குருவை பற்றின உண்மையான விஷயங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா கலச மீடியாவோட இணைஞ்சிருங்க. நன்றி.